வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் ரெடி.
பாடலாமா? மலர்களைப் போல் தங்கை உறங்குகின்றாள் அண்ணன் பழவைப்பான் என்று அமைதி கொண்டாள். மலர்களைப் போல் தங்கை உறங்குகின்றாள் அண்ணன் பழவைப்பான் என்று அமைதி கொண்டாள்.
இப்போ வந்து விஜய் டிவி, ஜீ தமிழ்னு சொல்லி சரி அப்படியான இது நிகழ்ச்சிகளுக்கு போகிறாங்க. உங்களுக்கு அப்படி போக விருப்பம் இருக்கா?
அப்படி போக விருப்பம். ஆனால் அந்த அளவுக்கு என்னோட வாடை தாவணியில் பார்த்த உருவமாகிது, பூவாடை வீசி வர பூத்த பருவமா, பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா. கடைசி காலகட்டத்தில், இந்த கடைசி காலகட்டத்தில் இந்த பிள்ளை இல்லாமல் போயிட்டு இல்லை காணாம ஆக்கப்பட்டது.
எத்தனை வயசுல காணாம காணா போனவங்களா ரெடி?
ஓடிவிட்டாய் என் மகளே, ஓடிவிட்டாய் என் மகளே, நீ இல்லாத மாளிகையை பார் மகளே பார்.
எத்தனை வயசுல காணாம?
இந்த பிள்ளை படிக்க இருபத்தி நாலு வயது அவளுக்கு.
அப்போ இது வந்து மகளுக்கான ஒரு சமர்ப்பணம் இந்த பாடல்.
அதுக்காக தான் அதை நெஞ்சில் அவளை நினைச்சு நான் உருகி பாடின பாட்டு. மாற்றம் இல்லையே அந்தி வரும் தென்றலுக்கு மாற்றம் இல்லையே, ஆடி வெள்ளம் ஓடி வர மறப்பதில்லையே, திங்கள் வரும் பாதையிலும் மாற்றமில்லையே, திங்கள் வரும் பாதையிலும் மாற்றமில்லையே, என் சிந்தை கொண்ட காதல் மட்டும் மறுவதுண்டோ, கண்ணும் கண்ணும் பேசியதும் உன்னாலன்றோ இன்ப.
உண்மையில அற்புதமாக பாடுறீங்க. இப்போ பாடுறதுனால உங்களுக்கு நீங்கள் என்ன விரும்புறீங்க? உங்களுடைய ஆசை என்ன? இந்த இப்படி பாடல்களை பாடி நீங்கள் என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க?
என்ன இந்த பாட்டை எல்லாரும் கேட்கணும், எல்லாருமே இந்த பாட்டை கேட்கணும்.
முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாடுறாக்கள் எல்லாம் வந்து விஜய் டிவி, ஜீ தமிழ்னு சொல்லி சரி அப்படியான இது நிகழ்ச்சிகளுக்கு போகிறாங்க. உங்களுக்கு அப்படி போக விருப்பம் இருக்கா?
அப்படி போக விருப்பம். ஆனால் அந்த அளவுக்கு என்னோட என்னுடைய வந்து பொருளாதாரம் இல்லை என்கிட்ட போகிறத பிடிக்க. மகனே ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, மண் வளர்த்த பொறுமையெல்லாம் மனதில் வளர்த்தவளால் கண் மறந்த பெண்மையிலை நான் அடைந்தேன். நீ வளர்ந்து மரமாகி நிழல் தரும் காலம் வரை தாய் மனதை காத்திருப்பேன் தங்க மகனே. நீ வளர்ந்து மரமாகி நிழல் தரும் காலம் வரை தாய் மனதை காத்திருப்பேன் தங்க மகனே. நீங்கள் இப்படி இப்படி நீங்கள் சொல்ல கீழே
இவ்வளோ திறமை இருக்கு உங்கள்ட்ட.
எனக்கு நிறைய பெருமையாக இருக்குது. எனக்கு
இல்லை, உண்மை உண்மை.
இருந்தால் தான் நான் எனக்கு கடைசி ஆசை, நான் ஒரு நல்ல பாடகனாக இருக்கணும், உலகத்துக்கு நான் இந்த திறமையை காட்டணும், அது ஒரு சந்தோஷமாக நான் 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 மடியணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. மடிகிறதெல்லாம் எல்லாரும் ஒரு நாள் பிறந்த நாங்கள் எல்லாரும் போய் ஒரு நாளே மடியதான் வேணும்.
எந்த புகழோட நான் ஆமாம்
கண்டிப்பாக உங்களை போல நாங்கள் உலகறிய செய்வோம். உலகறிகிறதுக்கு உலகம் உலகம் பூரா எங்களை தமிழர்கள் இருக்கிறாங்க.
ஆம். வாட கண்ணீரும் கதை சொல்லும் தீபாவளி, ஊரெங்கும் நமக்கு ஆனந்தம் எதற்கு, காணாத தூரமடா, காணாத தூரமடா, உன்னை கண்டு நான் வாட, என்னை கண்டு நீ வாட, கண்ணீரும் கதை சொல்லும் தீபாவளி.
நிறைய பாடல் படிச்சிருந்தார் ஐயா. உண்மையாக இந்த பாடல் பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயாண்ட திறமைக்கு நீங்கள் ஏதாச்சும் அங்கீகாரம் கொடுக்கணுமா இருந்தால் ஐயான தொலைபேசியிலக்க நான் இதிலேயே கொடுக்குறேன். சரிதானே ஐயா? அப்போ அவங்க தொடர்பு கொண்டு உங்கள்கிட்ட கதைச்சு பெற்றுக்கொள்வாங்க.
ஆமாம்.
வணக்கம் உறவுகளே, நான் ரஜித் யாழ்ப்பாணம். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா கிளிநொச்சி சுமை பூங்காவில் நிற்கிறோம். இங்கேயும் வந்து நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு இருக்கிறார் பாருங்க ஒரு ஐயா அவரால். அவர் வந்து நான் ஒரு இடத்துல வீடியோ எடுத்து நிற்கல தன்னுட்டே ஒரு திறமை ஒன்று இருக்கும். அந்த திறமையை வந்து நீங்கள் கண்டிப்பாக வழி கொண்டுறணும் அப்படின்னு சொல்ல என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அழகாக பாட்டு பாடுறேன். அந்த பாட்டுகளை நாங்கள் கொஞ்சம் கேட்டு பார்ப்போம். முக்கியமாக அவருடைய ஆசை என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரியாலிட்டி ஷோவில் போய் பாடணும் என்றதால் சீன் தமிழோ இல்லாட்டி விஜய் டிவி அப்படியான ஒன்றில் பாடணும். அதுக்கான அன்பை நீங்கள் கொடுப்பீங்களாமன்ட்டு என்ன சொல்லியிருந்தார். அப்போ நாங்கள் இப்போ ஐயாட்ட கேட்டு பார்ப்போம். ஐயா வந்து கிளிநொச்சி உமையாள்புரத்தை சேர்ந்தவர். இப்போ நாங்கள் கிளிநொச்சிலாம் நிற்கிறோம். எப்படி என்ன ஐயாட்ட என்ன திறமை இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையிலே அசந்து போயிடுங்க. அப்பளத்துக்கு ஒரு என்ன சொல்ல சூப்பராக பாடுறேன். வாங்க ஐயாட்ட என்ன திறமை இருக்கிறத போய் பார்ப்போம். மறக்காம இந்த காணொலி பற்றி கருத்துக்களை தெரிவிங்க. கருத்துக்களை தெரிவிங்க. இந்த காணொலி பிடிச்சிருக்குமா இருந்தால் மற்ற நண்பர்களோட வந்து பகிர்ந்து விடுங்க. என்ன வணக்கம் ஐயா,
வணக்கம் அப்பா.
உங்களுடைய பெயர்
என்னுடைய பெயர் அட் நல்லதம்பி அற்புதநாதன்.
என்ன? நீங்கள் மறைச்சதுக்கான காரணம் என்ன?
உங்கள் நீங்கள் பிற மக்களோட பகிர்ந்து கொண்டதை நான் அதை நேரில் பார்த்ததுக்கு அமையாக தான் நான் உங்களோட நேரடியாக நேரடியாக இதை பற்றி நான் ஆராய அறிய வேண்டும் வந்தேன்.
உங்களோட இப்போ நீங்கள் ஊ எந்த ஊரில் இருக்கிறீங்களோ, உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்கன்றதை கொஞ்சம் சொல்லுங்க.
நான் நான் வந்து பரந்த கிளிநொச்சி பரந்தனிலேருந்து உமையாள்புரம் என்ற இடத்துல இருக்கிறேன். நான் தற்சமயம் தற்சமயம் பிள்ளைகள் ஐயாவே தங்கா அவர்கள் நானும் எனது ஒரு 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 மகனும் தான் நாங்கள் இப்போ இருக்கிறோம்.
ம் ம்
நான் அண்டண்டாடு சும்மா கூலி வேலை செய்தது. என்னுடைய ஒரு ஆசை, நான் ஒரு என்னுடைய திறமை அந்த உலகத்துக்கு ஒரு காட்டணும்.
அப்படி என்ன திறமை இருக்கு உங்கள்கிட்ட?
அதை நான் அதை அதை நீங்களே பார்த்து அறிஞ்சு கொள்ளுங்க.
Right, okay. இப்போ என்ன செய்ய போறீங்க?
நான் இப்போ வந்து ஒரு பாட்டு பாடுறேன், அதுக்கு அடுத்ததாக நீங்கள் விரும்பி அடுத்த பாட்டையும் பாடுறேன். நான்
சரி,
பாடலாமா?
ரெடி.
பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிது, பூவாடை வீசி வர பூத்த பருவமா. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, பாலாடை போன்ற முகம் மாறியதேனோ, பனி போன்ற நாணமதை முடியதேனோ. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா. வாவென்று சொல்லாமல் வருவதில்லையா காதல், தாவென்று கேளாமல் தருவதில்லையா. வாவென்று சொல்லாமல் வருவதில்லையா காதல், தாவென்று கேளாமல் தருவதில்லையா. சொல்லென்று சொல்லாமல் வளர்வதில்லையா, இன்பம் சுவையாக சுவையாக வளர்வதில்லையா. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிது, பூவாடை வீசி வர பூத்த பருவமா. தத்தி தத்தி நடப்பதற்கே சொல்ல வேண்டுமா நீ, முத்து முத்தாய் சிரிப்பதற்கே பாடம் வேண்டுமா. தத்தி தத்தி நடப்பதற்கே சொல்ல வேண்டுமா நீ, முத்து முத்தாய் சிரிப்பதற்கே பாடம் வேண்டுமா. முத்தமிழே முக்கனியே மோக வண்ணமே, முப்பொழுதும் எப்பொழுதும் நமது சொந்தமே. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமாயிது, பூவாடை வீசி வர பூத்த பருவமா.
ஆஹா, அருமை, அருமையா பாருங்க.
எங்கே உன் காலமெல்லாம் கடந்து விட்டாலும் ஓர் இரவினிலே முதுமையை நான் அடைந்து விட்டாலும், மங்கையுன்னை தொட்டவுடன் மறைந்து நின்றாலும், நான் மறுபடியும் பிறந்து வந்து மலை சூடுவே. பாவாடை தாவணியில் பார்த்து உருவமாயிது, பூவாடை வீசி வர பூட்ட பருவமா. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமோ.
அற்புதம், அற்புதமா இருக்கே உங்களோட குரல். ஆ, எப்படி அதை ரசிச்சு பாடுறீங்கன்னு.
அதுக்குள்ளே உள் விழுந்து பாடுறேன் நான்.
ஓ, அதுக்குள்ள அப்படியே.
அதுக்கு விழுந்துட்டேன் நான்.
ஆ,
அதுக்கு உதாரணம் அடுத்த ஒரு பாட்டை பாருங்க. பார் மகளே பார், பார் மகளே பார், நீ இல்லாத மாளிகையை பார் மகளே பார், உன் நிழல் இல்லாமல் வாடுவதை பார் மகளே பார், பார் மகளே பார், பார் மகளே பார், பார் மகளே பார். உண்ணவென்று உணவை வைத்தால் உன் முகத்தை காட்டுகின்றாய், உறக்கம் என்று படுக்கை போட்டால் ஓடி வந்து எழுப்புகின்றாய், கண்ணீரில் வாடுகின்றாய், புன்னகையில் வாட்டுகின்றாய், கண்ணிழந்த தந்தை தனையே என்ன செய்ய எண்ணுகின்றாய், என்ன செய்ய எண்ணுகின்றாய், நீ இல்லாத மாளிகையை பார் மகளே பார், உன் நிழல் இல்லாமல் வாடுவதை பார் மகளே பார், பார் மகளே பார். தந்தை வாழ்வு முடிந்து போனால் தாயின் மஞ்சள் நிலைப்பதில்லை, தாயின் வாழ்வு மறைந்து போனால் தந்தைக்கென்று யாரும் இல்லை, ஒருவராக பிறந்து விட்டோம், பிரிவதற்கோர் இதயமில்லை, யாரும் இல்லை உனக்கே என்று ஓடிவிட்டாய் என் மகளே, ஓடிவிட்டாய் என் மகளே, நீ இல்லாத மாளிகையை பார் மகளே பார், உன் நிழல் இல்லாமல் வாடுவதை பார் மகளே பார், பார் மகளே பார், பார் மகளே பார், பார் மகளே பார்.
உண்மையிலேயே இந்த பாட்டு பாடகே கண்ணீர் விட்டுட்டீங்க. உங்களுக்கு நான் என்னோட கதைக்கே சொல்லியிருந்தீங்களே, என்ன உங்களோட மகளுக்கு என்ன நடந்தது ஐயா? அதை கொஞ்சம் சொல்லுங்க மகள்.
இந்த இப்போ இந்த போராட்டத்திலே இந்த பிள்ளை இல்லாமல் போச்சு.
எத்தனை ஆண்டு என்ன நடந்தது?
இந்த கடைசி காலகட்டத்தில், இந்த கடைசி காலகட்டத்தில் இந்த பிள்ளை இல்லாமல் போயிட்டு இல்லை காணாம ஆக்கப்பட்டது.
எத்தனை வயசுல காணாம காணா போனவங்களா ரெடி அவங்களுக்கு எத்தனை எத்தனை வயசுல காணாம?
இந்த பிள்ளை படிக்க இருபத்தி நாலு பேர் அவளுக்கு.
அப்போ இது வந்து மகளுக்கான ஒரு சமர்ப்பணம் இந்த பாடல்.
அதுக்காக தான் அதை நெஞ்சில் அவளை நினைச்சு நான் உருகி பாடின பாட்டு
வேற என்ன பாட்டு தெரியும்?
பாடுவேன் நான். பாடு, இன்னொன்று பாடுவா.
அது இந்த ஈழத்து ரவணியம்மா அவள் என்னோட பா என்னை பாடின பாட்டு அவள் வந்து விரும்பின பாட்டு அவள் இப்போ கேட்டுன்னு இருப்பா.
ம்.
இது
ஈழத்தில் இருக்கிறாவா?
ஈழ இப்போவும் இப்போவும் பாடிக்கொண்டு இருக்கா ஈழத்து ரவணியம்மா மன்னார் பண்ண.
ஆ.
அவள் இப்போ கேட்பா இந்த பாட்டு. அவள் என்னோட பாட என்னோட பாடுங்க என்ன இந்த பாட அவள் ஆசைப்படுறா. அதை அவ நான் பாடுறேன் இந்த பாட்டு. பேசியதும் நாளன்றோ இன்ப காதலிசை பாடியதும் நீயே அன்றோ, பெண் மனதில் ஏற்றி வைத்த தீபம் அல்லவா, ஒளி பிறக்கும் முன்னே அணைத்தல் பாவம் அல்லவா. கண்ணும் கண்ணும் பேசியதும் உன்னாளன்றோ இன்ப காதலிசை பாடியதும் நீயே அன்றோ, பெண் மனதில் ஏற்றி வைத்த தீபம் அல்லவா, ஒளி பிறக்கும் முன்னே அணைத்தல் பாவம் அல்லவா. காதல் நெஞ்சில் வேதனைகள் தீருவதுண்டோரே, காதல் வழி சென்றாலும் மாறுவதுண்டோ, ஆதி முதல் பாடம் சொன்ன நாயகனன்றோ, என்னை ஆட வைத்து பார்த்திருந்த நாயனன்றோ. கண்ணும் கண்ணும் பேசியதும் உன்னாளன்றோ இன்ப காதல் இசை பாடியதும் நீயே அன்றோ, பெண் மனதில் ஏற்றி வைத்த தீபம் அல்லவா, ஒளி பிறக்கும் முன்னே அணைத்தல் பாவம் அல்லவா. அந்தி வரும் தென்றலுக்கு மாற்றமில்லையே, அந்தி வரும் தென்றலுக்கு மாற்றமில்லையே, ஆடி வெள்ளம் ஓடி வர மறப்பதில்லையே, திங்கள் வரும் பாதையிலும் மாற்றமில்லையே, திங்கள் வரும் பாதையிலும் மாற்றமில்லையே, என் சிந்தை கொண்ட காதல் மட்டும் மறுவதுண்டோ. கண்ணும் கண்ணும் பேசியதும் உன்னாளன்றோ இன்ப காதல் இசை பாடியதும் நீயே அன்றோ, பெண் மனதில் ஏற்றி வைத்த தீபம் அல்லவா, ஒளி பிறக்கும் முன்னே அணைத்தல் பாவம் அல்லவா. கண்ணும் கண்ணும் பேசியதும் உன்னாளன்றோ இன்ப காதல் இசை பாடியதும் நீயே அன்றோ, பெண் மனதில் ஏற்றி வைத்த தீபம் அல்லவா, ஒளி பிறக்கும் முன்னே அணைத்தல் பாவம் அல்லவா.
உண்மையில அற்புதமாக பாடுறீங்க. இப்போ பாடுறதுனால உங்களுக்கு நீங்கள் என்ன ம், விரும்புறீங்க? உங்களுடைய ஆசை என்ன? இந்த ப- இப்படி பாடல்களை பாடி நீங்கள் என்ன ஆகணும்னு ஆசைப்படுறீங்க?
என்ன இந்த பாட்டை எல்லாரும் கேட்கணும், எல்லாருமே இந்த பாட்டை கேட்கணும்.
முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பாடுறார்கள் எல்லாம் வந்து விஜய் டிவி, ஜீ தமிழ்னு சொல்லி சரி அப்படியான இது நிகழ்ச்சிகளுக்கு போகிறாங்க. உங்களுக்கு அப்படி போக விருப்பம் இருக்கா?
அப்படி போக விருப்பம். ஆனால் அந்த அளவுக்கு என்னோட என்னுடைய வந்து பொருளாதாரம் இல்லை என்கிட்ட போகிறத பிடிக்க.
இப்போ உங்களுடைய தோராயம்ன்றது முக்கியம் இல்லை. முதல்ல பணம் இதுகளுக்கு எல்லாம் முக்கியம் இல்லை. உங்களுடைய ட உங்களுடைய டேலண்ட் தான் முக்கியம். உங்கள்கிட்ட டேலண்ட் இருக்கு.
அதை உலகத்தில் உள்ள அன்பு கொண்ட உள்ளங்கள் இதயங்கள் எல்லாரும் வந்து என்னோட திறமையை பாவிச்சு எனக்கு உதவி செய்தால் நான் நிச்சயமாக சீத்தாமுள்ள பாடி நான் ஒரு புகழ் ஈட்டுவேன்.
ஆ, இப்போ சீதா சீத்தமலை போக உங்களுக்கு விருப்பம்?
நம்பிக்கை எனக்கு இருக்குது, விருப்பம். ஓம்.
ஆ, இப்போ நீங்கள் பாடுற பாட்டெல்லாம் யாருடைய பாடல்கள்?
டிஎம் டிஎம் சவுந்தரன் ஐயாவோட பாடம், இவ அம்மா சுதாகரன் பாடலை இப்போ நான் நான் சேர்ந்து பாடிக்கிறேன்.
ஆ, இப்போ என்ன ஒரு பாட்டு ஒரு நல்ல உங்களுக்கு உங்களுக்கு பிடிச்ச பாட்டு என்ன என்ன பாட்டு உங்களுக்கு முக்கியம்? அந்த காலத்துலேருந்தே உங்களுக்கு இந்த பாட்டு எனக்கு பிடிக்கும்.
Okay okay. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ, இல்லையொரு பிள்ளை என்று எங்கு பலர் இருக்கு, நீயும் வந்து ஏன் பிறந்தாய் செல்வ மகனே, ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ. மண் வளர்த்த பொறுமையெல்லாம் மனதில் வளர்த்தவளால் கண் மறந்த பெண்மையிலை நான் அடைந்தேன். நீ வளர்ந்து மரமாகி நிழல் தரும் காலம் வரை தாய் மனதை காத்திருப்பேன் தங்க மகனே. நீ வளர்ந்து மரமாகி நிழல் தரும் காலம் வரை தாய் மனதை காத்திருப்பேன் தங்க மகனே. ஏன் பிறந்தாய் மகனே, ஏன் பிறந்தாயோ. கைகால்கள் விளங்காத கணவன் குடிசையிலும் காதல் மனம் விளங்க வந்தாள் அன்னையடா. காதலிலும் பெருமை இல்லை, கண்களுக்கும் இன்பம் இல்லை, கடமையில் ஈன்றெடுத்தாள் உன்னையடா. ஆராரோ ஆரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரோ ஆரிரரோ. இன்னும் ஒரு பாட்டோட நான் பாடுறேன். ஏன் ம்
நல்லா இருக்கு. இந்த பாடல் யாருக்காச்சும் சமர்ப்பணமா?
இது இந்த பிள்ளை ஒரு ஆள், ஒரு மகனுக்கு ஒரு ஆளுக்காக தான் ஒரு மகனுக்காக தான்.
அப்படியா?
நான் அந்த நேரத்தில் சின்ன வயதில் நான் அவர் நித்திர உள்ள மரத்தாய் இந்த இந்த நெஞ்சில் போட்டு தாளாட்டி பாடுற பாட்டு அவர் நினைச்சு தான் இந்த பாட்டு பாடிக்கணும்.
ஆ, அருமையாக இருக்குது உண்மையில. என்ன சொல்கிறது, பழைய பாடல் கேட்குறன்றதே ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு. அதுவும் அந்த உங்களோட வாயால் அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு ஒரு நயத்தோட பாடகைக்கு இன்னும் ஒரு அற்புதமாக இருக்குது. அது இவ்வளோ திறமை இருக்குது உங்கள்கிட்ட.
நீங்கள் இப்படி இப்படி நீங்கள் சொல்ல கீழே எனக்கு நிறைய பெருமையாக இருக்குது. எனக்கு
இல்லை, உண்மை உண்மை.
இந்த உண்மையை உலகத்துக்கு வந்து புரிய பண்ணணும்.
கண்டிப்பாக அது கண்டிப்பாக தெரியப்படுத்தும், தெரியப்படுத்தியே ஆகும். என்ன
அந்த அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது.
இப்போ இங்கே உள்ளூரில் நடக்கிற அந்த இசை நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறீங்க?
கலந்து கொள்றதுக்கு நிறைய பேர் என்ன என்ன கேட்குறவ அவ சொல்லி ஐயா அந்த நீங்கள் ஒரு ஒரு ஃபோன் வச்சு அதை ஆயத்தப்படுதுங்க. ஏன்னா நீங்கள் கரோ இதில் அந்த அந்த ஃபோன் வசதிக்கு இப்போ இல்லை தற்சமயம் இந்த சின்ன பொண்ணு எனக்கு கரெக்டாக
ஆ, உங்கள்கிட்ட இருக்கிறது இந்த போன் தான். சரி,
ஒரு இன்னும் ஒரு பாட்டோட அப்படி நிற்பாருடா.
என்ன ஒரு பாட்டா? என்ன பாட்டு படிக்க போறீங்க?
தங்கை உயிர் எண்ணி தவித்திருந்தான் அண்ணன் வளர்த்த உயிர் அவனுடனே சென்றதம்மா. மலர்களைப் போல் தங்கை உறங்குகின்றாள் அண்ணன் பழவைப்பான் என்று அமைதி கொண்டான். மலர்களைப் போல் தங்கை உறங்குகின்றாள் அண்ணன் பழவைப்பான் என்று அமைதி கொண்டாள். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள் அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள் அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். மாமணி மாளிகை மாதர்கள் புன்னகை களம் மேடையில் பொன்வண்ணம் கண்டாள். மாவிலை தோரணம் ஆடிடம் கண்டாள். மாவிலை தோரணம் ஆடிடம் கண்டான். மாண்பலை போல் கண்ணில் நீரில் ஆட கண்டான். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள் அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். ஆசையின் பாதையில் ஓடிய பெண்மையில் என் கால்களில் பணிந்திட கண்டாள். மாமனை பாரடி கண்மணி என்றாள். மாமனை பாரடி கண்மணி என்றாள். மாண்பலை போல் கண்ணில் நீரில் ஆட கண்டான். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள் அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றார் பறந்து சென்றார்.
அருமை அருமை. மகளுக்கு படிச்சீங்க, மகனுக்கு படிச்சீங்க, தங்கச்சிக்கும் படிச்சுக்கிட்டீங்க. ஆ, இப்போ உங்களுடைய வாழ்க்கை எப்படி போய்கிட்டு இருக்கு?
வாழ்க்கைன்றது அது என்னன்னு சொல்கிற தம்பி, ஒரு
சொல்லியே ஆகணும். என்ன செய்யற?
பிறற்ற உதவி தான் தேவையாக இருக்குது. இந்த இடம் எனக்கு வயசும் அப்படியா இருக்கு ஐயா, எனக்கு வயசும் அப்படியா இருக்குது. அதாவது என்னால் அது என்ன நான் சொல்ல முடியும்? இப்போ உதவி இருந்தால் தான் நான் எனக்கு கடைசி ஆசை நான் ஒரு நல்ல பாடகனாக இருக்கும், உலகத்துக்கு நான் இந்த திறமையை காட்டணும். அது ஒரு சந்தோஷமாக நான் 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 மடியணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. மடிகிறதெல்லாம் எல்லாரும் ஒரு நாள் பிறந்த நாங்கள் எல்லாரும் போய் ஒரு நாளே மடியத்தான் வேணும்.
இந்த புகழோடு நான் ஆமாம்
கண்டிப்பாக உங்களை போல நாங்கள் உலகறிய செய்வோம். உலகறிகிறதுக்கு உலகம் உலகம் பூரா எங்களை தமிழர்கள் இருக்கிறாங்க.
ஆம்
உங்களுடைய ஃபோன் நம்பர் சொல்லுங்க.
சைபர் எழுபத்தி ஆறு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி நாலு ஐநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது
இந்த ஃபோன் நம்பர் வந்து சரியான நம்பர்.
சரியான நம்பர்.
சரி, உங்களோட ஃபோன் நம்பரையே நான் டிரெக்டாக கொடுத்து விடுவேன்.
ஆம் மற நீங்கள் என்ன உங்களோட நம்பர் தாங்க.
என்னோட யாருமே தொடர்பு கொள்ள வேண்டாம். ஓ, என் நம்பர் தாரன்.
ஆ
ஐயாவோட தொடர்பு கொண்டு ஐயா பற்றி என்னாச்சு போய் மேலதிக விவரங்கள் ஐயா கிட்ட இருக்கிறத இந்த ஃபோன்னு சொல்கிறார். ஐயாவுக்கு பாடல்கள் நிகழ்ச்சிகளை போய் பாடணும்னா ஒரு ஃபோன் தேவையாக இருக்குது.
அவசரமாக அதை இப்போ உதவி செய்தால் எனக்கு பெரிய ஒரு உதவியாக இருக்கும்.
இப்போ வந்து உங்களோட ஆசை வந்து சீ தமிழுக்கு போகிறதா?
சீக்கிரமாக போதும்.
சீதா சூப்பர் சிங்கர் போக ஆசை இல்லையா விஜய்க்கு?
ஆசை ஆசை சரிங்க, அதான் அதான் ஆசை.
ஆ சரி, ஐயாவுக்கு சீ தமிழ்
அது இப்போ அதுக்கு அதை இப்போ கட்டம் கட்டம் எடுத்துன்னு இருக்கேன். இங்கே இந்தியா அப்போ நான் யோசிச்சேன், நான் எனக்கு ஏன் இந்த ஆசையை, ஏன் ஒரு பாஸ்போர்ட் கொடுக்க எனக்கு காசு இல்லை, இப்போ விசாவுக்கு அங்கே மூணு மாதம் நிற்கவும் அதுக்கு அதுக்கு யாரும் காசு அப்போ.
எல்லாம் கடவுள் கை கூடினா நல்ல நல்லது நடந்தால் நல்லது நடக்கும். இப்போ நாங்கள் ஒரு இறுதியாக ஒரு பாடலோட நிறைவு செய்வோம்.
ஆ ஆஹா சரி ஓகே.
இறுதியாக ஒரு பாடல்.
ஆ கண்டு நான் வாட என்னை கண்டு நீ வாட கண்ணீரும் கதை சொல்லும் தீபாவளி ஊரெங்கும் நமக்கு ஆனந்தம் எதற்கு காணாத தூரமடா காணாத தூரமடா உன்னை கண்டு நான் வாட என்னை கண்டு நீ வாட கண்ணீரும் கதை சொல்லும் தீபாவளி. ஆசைக்கு அணை போட்ட அறியாத நங்கை அன்புக்கு பொருள் சொன்ன அருள் மங்கை பாசத்தின் சுமையோடு பறந்து சென்றாளே.
பாசத்தின் சுமையோடு பறந்து சென்றாயே, பழகும் விதமும் மறந்து சென்றாயே, கண்ணுக்குள் நடந்த காட்சிகள் எல்லாம் கனவாகி போனதடா, கதையாகி போனதடா. உன்னை கண்டு நான் வாட, என்னை கண்டு நீ வாட, கண்ணீரும் கதை சொல்லும் தீபாவளி.
அற்புதம், அற்புதமாக பாடினீங்க. உண்மையில் உங்களை கண்டது நீங்கள் நினைப்பீங்க என்ன கண்டது சந்தோஷமா, நான் தான் உங்களை கண்டதில் மிக சந்தோஷப்படுறேன். ஆ, நான் உங்களை தேடியும் பெறல, ஆனால் நீங்கள் என்ன கண்டோன்னே தேடி வந்திருந்தீங்க.
அதே அதே என்னோட காரம் தான் அங்கே கொண்டதுக்கு உங்களுக்கு விட்டதை, அது என்னை காந்தா மாறி இழுத்துதாங்க.
அப்படியா?
அதில் நான் மட்டும் பின்பாடில் பேச இருந்திருப்பேன். நான் நான் என்னுடைய திறமையாக காட்டுவோன்னு காட்டுவோன்னு அவாப்பட்டு இருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நான்
கண்டிப்பாக ம்
அந்த விதத்தில் ஏதோ கடவுளாக கொண்டு என்னோட உங்களுக்கு காட்டியிருக்கு. நான் எல்லா இந்த வேலையை போய் எல்லாம் விட்டுட்டு தான் நான் உங்களுக்கு பின்னுக்கு வந்தேன்.
கண்டிப்பாக நிறைய பாடல் பாடிட்டீங்க, நல்லா இருந்தது. இந்த திறமையா இந்த ஐயான பாடல்கள் பிடிச்சிருக்க மாதிரி இருந்தால் கண்டிப்பாக ஐயான தொலைபேசியில் நான் கொடுத்துருக்கேன். நான் டிரெக்டாக இதுலேயே கொடுத்து போடுவேன். ஏன்னா என்னோட ஏதாச்சும் கதைக்கணும்னா கதைங்க, மற்றபடி என்ன கதைக்கிறேன்னா ஐயாவுடைய கற்றுக்கொள்ளுங்க. என்ன செய்யறனாலும் ஐயாவுடைய செஞ்சு கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் மூன்றாவது ஆள் ரெண்டாவது ஆள் தேவையில்லை. நேரடியான தொலைபேசி இலக்கம் இருக்குது ஐயா இருக்குது. மிக்க மகிழ்ச்சி ஐயா, சந்தோஷம் உங்களை கண்டதில். முக்கியமாக அது வந்து இந்த கிளிநொச்சி பசுமை பூங்கா, இந்த பசுமை பூங்காவில் உங்களை கண்டதில் சந்தோஷம். நிறைய பாட்டு படிச்சிருந்தீங்க, நிறைய பாடல் படிச்சிருந்தார் ஐயா. உண்மையில இந்த பாடல் பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் ஐயா அந்த திறமைக்கு நீங்கள் ஏதாச்சும் அங்கீகாரம் கொடுக்கணுமா இருந்தால் ஐயான தொலைபேசியிலக்க நான் இதிலேயே கொடுக்குறேன். சரிதானே ஐயா? அப்போ அவங்க தொடர்பு கொண்டு உங்கள்கிட்ட கதைச்சு பெற்றுக்கொள்வாங்க.
ஓமா.
மிக்க நன்றி. ஏன்னா அப்போ நான் உங்கள்கிட்ட இருந்து விடை பெற்றுக் கொள்கின்றேன்.